ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இந்த உலகத்தில் என்றைக்கும் சத்தியப்படி இருக்கக்கூடியவர்கள், உண்மை வழி நிற்கக்கூடியவர்கள், உண்மையை உரைக்கக்கூடியவர்கள் கெட்டு போக மாட்டார்கள். அதற்கு ஒரு உதாரணம் திருமால். பிரம்மனும் திருமாலும் பெருமானுடைய அடிமுடியை தேடினார்கள். அப்போ பிரம்மா வந்து நான் கண்டேன்னு அவன் பொய் சொன்னான். இப்போ பிரம்மனுக்கு சாமி உனக்கு ஆலயங்களும் பூசைகளும் அடியார்களும் இல்லாமல் போகட்டும்னு சபிச்சிட்டாரு. திருமால் உங்கள் திருவடி என்னால் காண முடியவில்லைன்னு உண்மையை ஒத்துக்கொண்டார். அதனால் சாமி உனக்கு ஆலயங்களும் அடியார்களும் பூசைகளும் பெருகட்டும்னு சாமி அருள் செய்தார். அது இன்றும் கண்கூடு. அதுபோல் பெருமானுக்கு திருமால் பல கைங்கரியங்களையும் சாமியை விட்டு என்றைக்கும் பிரியாதவராகவும் இருக்கிறார். நந்தி, அதே மால்விடைன்னு பேர். திருமால் தான் நந்தியாக இருக்கார். பல நந்திகள் உண்டு, தர்ம விடை அதுபோல் அதில் முக்கியமான விடை மால்விடை. அதுபோல் அம்பா அம்பாளோட அம்சம்தான் திருமால். அம்பாள் வந்து போர் செய்கிறப்ப துர்க்கையாகவும், ராட்சசர்களை வதம் செய்கிறப்ப காளியாகவும், அதே போல் புருஷ சக்தியாக திருமாலாக அம்பாள் கோலம் கொண்டு இருக்கு. திருமாலுக்கு புருஷ சக்தின்னு பேர். அதனால தான் பெருமானோட ஒரு பாகத்தில் இருக்குது. அதுபோல் நம்ம திருவையாற்று தேவாரத்தில் அரியல்லால் தேவி இல்லைன்னு வருது. அங்கே உள்ள அறம் வளர்த்த நாயகி திருமால், திருமாலோட அம்சம். அதனால தான் அங்கே வந்து அந்த அறம் வளர்த்த நாயகியோடைய வீதிக்கு நேராக ஆஞ்சநேய மூர்த்தி அந்த அறம் அறம் வளர்த்த நாயகியை வணங்கி கொண்டே இருப்பார். அப்படி ஒரு எந்த தேவர்களுக்கும் இல்லாத சிறப்பு பெற்றவர். திருவாரூர் கோயில் பூங்கோயில் வருவதற்கு காரணம் திருமால் தான். திருமால் தான் அங்கே போய் தவம் பண்ணி இந்த தியாகராஜ மூர்த்தியை பெற்று கொண்டார். அதை வந்து அஜபா நடனம் வருவதற்கும் வருவதற்கும் அவர் தான் காரணம். அதுபோல் சிதம்பரத்தில் ஆதிசேஷனுக்கு உபதேசம் பண்ணி பதஞ்சலி வந்து தவம் பண்ணி சிதம்பரம் கோயில் வர்றதுக்கும் திருமால் தான் காரணம். அந்த சிதம்பரம் கோவில்லையே திருமால் இருக்கார். அதுபோல் எங்கே சாமி கோயில் இருந்தாலும் திருமாலுக்கு ஒரு கோயில் இருக்கணும். இது கடம்பவன புராணத்தில் திருமால் அப்படி ஒரு வரம் கேட்டார்.
திருமால் சக்கரம் சுர சுதர்சன சக்கரம் பெறுவதற்காக கண்ணை இடந்து பெருமான் அர்ச்சித்தார். அப்படி வாங்கிய சக்கரத்தை ஒரு போட்டியில் வெற்றி பெற்றவன் அவன் வாங்கிய பரிசை எப்படி மிகுந்த சந்தோஷத்தோடு மேலே தூக்கி காமிப்பானோ அதுபோல் சக்கரத்தையும் சங்குங்கிறது பாஞ்சசன்னிய சங்கு நாகப்பட்டினத்தில் சாமி அர்ச்சித்து தான் திருமால் பெற்றார். அதனால் அந்த பாஞ்சஜன்ய சங்கையும் சக்கரத்தையும் பெருமான் கொடுத்ததுன்னு அவர் மேலே தூக்கி காட்டி கொண்டு இருக்கார். ராமேஸ்வரத்தில் சாமியை பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். அதுபோல் கிருஷ்ணனாக வந்தபோது உபமன்யு முனிவர் இடத்தே சிவதீட்சை பெற்றார். பெருமானோட ஒரு கூறில் தான் திருமால் இருக்கார் அப்படின்னு பல பல தேவாரங்களில் வருது. மறிகடல் வண்ணன் பாகா அப்படின்னு வருது. அங்கே எந்த ஒரு தேவர்களுக்கும் இல்லாத சிறப்பாக திருமால் பெருமானோட ஒரு உருவத்திலே இருக்கார். அதை வந்து சங்கரன்கோவில் புராணத்தில் நாரிதழ் கமல செங்கண் நளிமலர் துளப மாலுன் கூரென உணர்கிலாது கூரரின் கூறு அறிவு இன்மையாலே வேறென உணர்ந்திலேற்கு விழியருள் சுரந்ததென்னை ஆரணி கடவுளே அடிதொழுது உரைத்தான் பதுமன். நாரித நாரிதழ் கமல செங்கண் நளிமலர் துளபமால், வாசனை மிகுந்த இதழ்களை உடைய கமலம் தாமரைப்பூ, அது போன்ற சிவந்த தாமரைப்பூ போன்ற சிவந்த கண்களை உடைய திருமால். வா அந்த துளவம்னா துளசி, அதை மாலையோ மாலை சாத்தியிருக்கக்கூடிய திருமால் துளப மால் உன் கூரென உணர்கிலாது கூரறிவின்மையாலே. அந்த திருமால் உன்னோட கூறு, உன்னோட கூறுனா சாமியோட உருவத்தில் ஒரு கூறுனா ஒரு பாகம், உன்னோட ஒரு பாகங்கிறத உணராமல் கூர்மையான அந்த உணராத அந்த அறிவுடையவன் நான், உன்னை உன்னோட பாகம்தான் திருமாலுங்கிற அந்த கூர்மையான அறிவு இல்லாமல் உன்னை நான் இகழ்ந்தேன், நீ இப்படி எனக்கு ஒரு அருளை செய்து விட்டாயே தலையில் ஆறை உடைய பெருமானே அப்படின்னு அந்த சங்கரன்கோவில் புராணத்தில் பதுமன் சொல்கிறான். அவன் வந்து திருமாலே பிரம்மம்னு சொல்லி சாமியை இகழ்ந்தான். அப்போ சாமியோட ஒரு பாகத்தில் தான் திருமால் இருக்காருங்கிறத எண்ணி அவன் பெருமானோட பரத்துவத்தை உணர்ந்தான். அதுபோல் சைவர்கள் சிவபூஜையில் தினந்தோறும் பூசிக்கப்படக்கூடிய முக்க முக்கியமான தேவதை திருமால். எந்த தேவர்களுக்கும் இல்லாத சிறப்புடையவர். அதுபோல் சிதம்பர புராணத்தில் நீ தான் நமக்கு மிகவும் இனியவன்னு சொல்கிறார். சிவாய நம.